குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
கன்னிராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கன்னி ராசிக்குரிய உத்திரம், அஸ்தம், சித்திரை ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்க்கலாம். உத்திரம் ஒத்துழைப்பான நாள். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒத்துழைப்பும் ஆதரவும் அதிகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயங்களை அடைய சிறப்பான சூழ்நிலை உருவாகும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடம் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடம் நல்ல ஒத்துழைப்பை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகள் வரும். உங்கள் செயல்திறமை உயரும். தொழில்சார் பயணங்கள் பயனளிக்கக்கூடும். தொழில் வியாபாரத்தில் சாதகமான வளர்ச்சி காணலாம். புதிய முதலீடுகளை செய்யலாம். கடன் வசூலில் முன்னேற்றம் காணலாம். புதிய ஒப்பந்தங்களை கவனமாக மேற்கொள்ளுங்கள். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களிடம் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். வீட்டில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். உடல் நலம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உணவு பழக்கத்தில் கவனம் செலுத்தவும். பரிசோதனைகள் மேற்கொள்வது நல்லது. பரிகாரம்: விஷ்ணுவை பூஜிக்கவும். ஏழைகளுக்கு உணவு வழங்குங்கள். அஸ்தம் எதிர்ப்புகள் விலகும். இன்று அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிட்டும். எதிர்ப்புகள் விலகும். சில முன்னேற்றங்கள் ஏற்படும். பணியிடம் வேலைக்கான சூழ்நிலைகள் சீராகும். புதிய பொறுப்புகள் அதிகரிக்கலாம். நீங்கள் எடுத்துக்கொள்ளும் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில் வியாபாரத்தில் புதிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். போட்டியாளர்களின் செயல்பாடுகள் குறையும். பழைய பிரச்சனைகள் தீரும். குடும்பம். குடும்பத்தில் அமைதி பிறக்கும். உறவினர்களிடம் நல்ல புரிதல் ஏற்படும். சகோதர உறவுகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உடல் நலம். மன அழுத்தம் குறையும். உறக்கக் கோளாறுகளை சரி செய்யவும். ஆரோக்கிய உணவுகளை விரும்பி எடுத்துக்கொள்ளவும். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடவும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். சித்திரை ஆதாயகரமான நாள். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவைகள் நிறைவேறும்.
உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் திறக்கப்படலாம். பணியிடம். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். சக ஊழியர்களிடம் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். முக்கிய திட்டங்களை செயல்படுத்தலாம். தொழில் வியாபாரத்தில் லாபகரமான சூழல் காணலாம். முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் உங்கள் தொழிலை வளர்க்க உதவலாம். குடும்பம். குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கலாம். உறவினர்களிடையே நல்ல புரிதல் ஏற்படும். நண்பர்கள் உதவக்கூடும். உடல் நலம். உடல் நலத்தில் முன்னேற்றம் காணலாம். மன அழுத்தம் குறையும். உடல் இயக்கங்களை அதிகரிக்கவும். பரிகாரம். கணபதி வழிபாடு நல்ல பலன் தரும். வறியவர்களுக்கு உதவி செய்யுங்கள். கன்னி ராசிக்கான முக்கிய குறிப்புகள். உத்திரம் நட்சத்திரத்தினருக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தினருக்கு எதிர்ப்புகள் விலகும். சித்திரை நட்சத்திரத்தினருக்கு ஆதாயம் கிடைக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் நல்வாழ்வு கொண்டு வரட்டும்.